இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: தானே தனக்கு பகைவனும் நட்டானும், தானே தனக்கு மறுமையும் இம்மையும், தானே தான் செய்த வினைப்பயன் துய்ப்பானும், தானே தனக்கு தலைவனும் ஆமே அப்படின்னு திருமூலர் இப்பாடலை சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: நாமே நமக்கு பகைவனாகவும் நண்பராகவும் அமைகின்றோம். இப்பிறப்பிலும் அடுத்த பிறவியிலும் நாம் செய்யும் வினை பயன்களை நாமே அனுபவிக்கிறோம். நாமே நம்மை நல்வழிப்படுத்தி கொள்ளும்போது நமக்கு நாமே தலைவனாகவும் ஆகின்றோம். இங்ஙனம் நம்மால் ஆற்றப்படும் அனைத்து செயல்களுமே நாமே காரணமாக அமைகின்றோம். வினைகள் இரண்டு வகை. ஒன்று நல்வினை, இரண்டு தீவினை. இவ்விரண்டு வினைகளையும் இப்பிறப்பிலேயே நாம் ஆற்றுகிறோம். அதற்கேற்ப நமக்கு அடுத்த பிறவி வாய்க்கிறது. அப்பொழுதும் வினைகள் நம்மை தொடர்கின்றன. நாம் இப்பிறவியில் நல்வினையாற்றினால் அடுத்த பிறவியில் நல்ல பயனை தரும். இப்பிறப்பில் தீவினையாற்றினால் அடுத்த பிறவியில் நல்ல பயனை தராது. அதனால் நீங்கள் நல்லதை செய்யுங்கள். நாம் வாழ்நாளில் செய்த பாவ புண்ணியங்கள் நம்முடனே வரும், மற்ற எதுவுமே வராது. அதாவது சொத்து சுகம் எதுவுமே வராது. நீ செய்த பாவ புண்ணியங்கள் மட்டும்தான் உன் கூட வரும். அதுக்கு தகுந்தாப்புல தான் உனக்கு பலன் கிடைக்கும். இதுதான் திருமூலர் சித்தர் சொல்கிறாரு. நாளைய பதிவில் வேற ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.